Face Mask தரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ எடப்பாடி பழனிசாமியான்ற மாதிரி கட்சியை வந்து யார் கைப்பற்றான்ற ஒரு போட்டி இருக்கும் சூழலில் இப்போ சவுக்கு சங்கரோட ஆடியோ பார்த்தீங்கன்னா ஒன்று வெளியே இருக்குது. இதில் வந்து 2026க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேலுமணி கட்சி கைப்பற்றதுக்கு பார்த்தீங்கன்னா மும்முரமாக தயாராக இருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த பொதுக்குழு உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நம்ம கட்டுப்பாட்டை கொண்டு வரணுன்ற முயற்சி பார்த்தீங்கன்னா இப்போயே எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. 2026இல் பார்த்தீங்கன்னா அவர் கட்டுப்பாட்டில் வந்து கட்சி வந்துருன்ற மாதிரி வந்து ஒரு ஆடியோ வந்து லீக் ஆயிருக்கு. ஸோ கட்சியை அபகரிக்க போகிறான்ற மாதிரி வந்து ஒரு பேச்சுக்கெல்லாம் இப்போ டாக்கும் போயிட்டுருக்கு. எல்லாரும் வேலுமணி பார்த்தீங்கன்னா பன்னீராரம் கேட்டிங்கன்னா கொங்கு மண்டலம் தனக்குன்ற ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. தன்மாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து நிர்வாகியாக போட்டு வச்சிருக்காரு. அதே மாதிரி சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாவட்ட செயலர்கள் வேலுமணி ஆதரவாளர்கள், அதே மாதிரி கொங்கு பகுதியிலும் சரி எம்எல்ஏக்களும் சரி. ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.